Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலேக்கான ரெண்டாவது டாஸ்க் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல வின்னர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நிக்சன். நிக்சனை பொறுத்தளவுல நிக்சன் தான் இப்போதைக்கு ஸ்கோர் போர்டுல முதல் இடத்துல இருக்கிறான். அவனை பொறுத்தளவுல 5 பாயிண்ட் எடுத்திருக்கான். ரெண்டாவது இடத்துல மாயா விஷ்ணு இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இவங்களுக்கு தலா 3 மதிப்பெண்கள் இருக்குது. மூணாவது இடத்துல பூர்ணிமா மணி இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல தலா 2 பாயிண்ட்ஸோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த Bigg Boss சீசன் 7 பொறுத்தளவுல படு கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்களோட கூட்டணி வந்து கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவனுங்களை பொறுத்தளவுல அவனுங்களுக்குள்ள அவனுங்க வந்து நாமினேட்டும் பண்ண மாட்டானுங்க, ஒரு கேம்னு வந்துட்டு அவனுக்கு எதிராக விளையாடவும் மாட்டானுங்க. இப்படி ஒரு கேவலமான விளையாட்டை தான் இவனுங்க விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இப்ப இந்த கூட்டணியில விசித்ராவும் இணைஞ்சிருக்காங்க. இந்த 4 பேருமே சேர்ந்து உட்காரும் போது என்னமோ மத்தவங்க எல்லாருமே குரூப்பிசம் பண்றாங்க, அவங்க கூட்டணியா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இவங்க என்னமோ தனியா விளையாடுற மாதிரியும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கேடுகிட்ட கூட்டணியை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே கேடுகட்ட வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும் யாரு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள கேவலமா கூட்டணி சமைச்சு கேவலமா கேம் விளையாடுறது அப்படிங்கிறது. இருந்தாலும் இந்த டாஸ்க்கு அர்ச்சனா, விஜய்வர்மா இவங்க தான் நடுவர்களா இருக்கிறாங்க. நேத்தைக்கான டாஸ்க்லயே அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநெறி கூட்டம் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு என்னமோ விஷ்ணு மணி மட்டும்தான் டீமா விளையாடுறாங்க, குரூப்பா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு நிக்சன் மேல ஒரு சிம்பத்தி இருக்குது. அவன் நல்ல பையன், கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்கான், அவனுக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்த நாள்ல இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அர்ச்சனா வந்து இந்த மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துல நெருங்க நெருங்க அவங்களுக்கு தான் கெட்ட பேர் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாம இருக்குது. உண்மையாவே இந்த அர்ச்சனா, விசித்ரா இவங்க ரெண்டு பேரோட மனமாற்றத்துக்கு காரணம் மாயாஹாசன் தான். வீக்கெண்ட் எபிசோட்ல கமலை பொறுத்தளவுல மாயா தான் நல்லவங்கப்பா, நீங்க தான் தப்பா கேம் விளையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஷத்தை தூவிட்டு போறதுல இவங்க வந்து அதை நம்பிடுறாங்க. உண்மையாவே மாயா நல்லா தான் விளையாடுறாங்க போல, நம்ம தான் மாயாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் போல அப்படிங்கிற மாதிரி இவங்க அவங்க கூட்டணியில சேர்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது படு கேவலமா இருக்குது. அதாவது இந்த சீசன் இவ்வளவு ஒஸ்டா போறதுக்கு காரணமே கமல் தான். கமலால தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வருது. இருந்தாலும் இந்த டாஸ்கையும் மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இவங்களை பொறுத்தளவுல டீமா தான் விளையாடுறாங்க. பாசிட்டிவா கார்டு வர்றத இவங்க கூட்டணிக்குள்ள கொடுக்கறாங்க, நெகட்டிவா கார்டு வர்றத மத்தவங்களுக்கு கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம நிக்சனை பொறுத்தளவுல ரவீனாவை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புறான். இததான் அந்த இடத்துல ரவீனா பேசிட்டு இருக்கா. என்னெல்லாம் கேமே விளையாட விட மாட்டீங்களாடா, போன டாஸ்க்லயும் முதல்லயே வெளியே அனுப்பிட்டீங்க, ரெண்டாவது டாஸ்க்லயும் முதல்லயே வெளியே அனுப்பிட்டீங்க, நாங்க எதுக்காக இங்க இருக்கணும், நாங்க வேணா வீட்டுக்கே போயிடுறோம், எங்களை தான் கேமே விளையாட விட மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல நிக்சனை பொறுத்தளவுல உனக்கெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீ என்னதான் வெளியே அனுப்புவ அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனாலதான் உன்னை நான் வெளியே அனுப்புனேன் அப்படிங்கிற மாதிரி நிக்சன் பேசிட்டு இருக்கான். அட பொறுக்கி, இதை தாண்டா நேத்து விஷ்ணுவும் பண்ணா, மாயா, பூர்ணிமா, நிக்சன் இருந்தா என்னதான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க, அதனாலதான் நான் மணியை காப்பாத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா. அதுக்கு நீங்க எல்லாருமே குரூப்பிசம் பண்றாங்க, குரூப்பா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நீ முதல்ல இருந்தே அந்த எச்சு பொறுக்கி தானே பண்ணிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லங்க, இந்த விஜய் வர்மாலாம் எதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தான் அப்படிங்கறதே தெரியல. அவனை பொறுத்தளவுல வந்த நாள்ல இருந்தே மாயாவுக்கு அடிமை மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கான். இந்த நிக்சனும் அதே தான். அவனை பொறுத்தளவுல ஒரு கேம் விளையாடுறது கிடையாது. மாயா பூர்ணிமாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி முன்னாடி நீ போய் நிக்கிறது மட்டும் தான் வேலை. அதாவது ஒரு செஸ் விளையாட்டுல ராஜாவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக சோல்ஜர்லாம் முன்னாடி போய் நிற்கும், அதோட உயிர்களை இழக்கும். அந்த மாதிரிதான் இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல மாயா வந்து இந்த கேமோட ராணி மாதிரியும் இவளை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக நாங்க இருக்கோண்டா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு போட்டியாளரா நின்னு பேசி ஒவ்வொருத்தனா அசிங்கப்பட்டு வெளியே போயிட்டு இருக்கான். அது ஜோவிகாவா இருக்கட்டும், அக்ஷயாவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இப்போ இருக்கிற நிக்சனா இருக்கட்டும், எல்லாருமே அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. மாயாவை பொறுத்தளவுல மைண்ட் கேம் செமையா விளையாடுறா, மத்தவங்களோட மூளையை மழுக்கி இவளுக்கு அடிமையா வச்சு விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னே சொல்லலாம். இந்த நிக்சன்லாம் இப்ப மாயாவோட அடிமை அப்படின்னே சொல்லி ஆகணும். அந்த அளவு அடிமைத்தனமா தான் மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு, தினேஷ், மணி, ரவினா, அர்ச்சனா இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னமா நேத்தெல்லாம் குரூப்பிசம் விளையாண்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னல, இன்னைக்கு எதுக்காக அவங்க வந்து அவங்களுக்குள்ள அவுட் ஆக்காம ரவினாவை அவுட் ஆக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த இடத்துல அர்ச்சனாவுக்கு பதில் இல்ல. அர்ச்சனாவை பொறுத்தளவுல யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிக்கிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கா சுய புத்தி இல்லையாமா, யோசிச்சு பேசுங்கம்மா, பேசுறவங்களாம் நல்லவங்க கிடையாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்களுக்கு பல ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க சூப்பரா கேம் விளையாடுறீங்க அப்படிங்கறத பாக்கணும் அப்படிங்கறதுக்காக. ஆனா உங்களை பொறுத்தளவுல மாயா சொல்றது உண்மை, பூர்ணிமா சொல்றது உண்மை, நிக்சன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசும்போது எங்களுக்கே காண்டாகுது. அந்த இடத்துல தினேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நிக்சனை பொறுத்தளவுல அவங்ககிட்ட Eviction கார்டு இருக்கும்போது என்னதான் அவுட் ஆகி இருப்பான், ஆனா என்ன பொறுத்தளவு நான் அவங்ககிட்ட ஓப்பனாவே சொல்லிட்டேன், நேத்தும் என்ன கேம் விளையாட விடல, இன்னைக்கெல்லாம் அப்படி எதுவும் பண்ணிராதீங்க, எனக்கும் கேம் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அதனாலதான் நிக்சன் வந்து ரவீனாவை அவுட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை தான் இந்த promo ல காட்டிருக்கானுங்க. அதாவது இன்னைக்கான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கையும் மாயாவோட கூட்டணி வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இந்த Bigg Boss டீமே இவ்வளவு கேவலமான டாஸ்கா தான் கொடுக்குறானுங்க. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்னா அவன் அவன் அவனோட தனித்திறமையை காட்டுற மாதிரி எதையாவது பேலன்ஸ் பண்ற மாதிரியோ இல்லனா தனி நபரா கேம் விளையாடுற மாதிரியோ கொடுத்தா பரவாயில்ல. இவனுக்கு கொடுக்கிற டாஸ்கே இன்னொரு ஆளோட சப்போர்ட் இல்லாம இன்னொரு ஆள் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் டாஸ்கே கொடுக்குறானுங்க. அதாவது மாயாவோட குள்ளநரி கூட்டத்துல இருந்து யாரையாவது ஒரு ஆளை டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்ண வச்சு ஃபைனல் வீக்குக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கறது அவங்களோட கேவலமான திட்டமாவே இருக்குது. அந்த வகையில கண்டிப்பா மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த 3 பேர்ல இருந்து ஒரு நபர் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் வந்து பூர்ணிமா இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்ணா கூட பரவாயில்ல. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரத்துல டேஞ்சர் சோன்ல இருக்கிறது மாயாவும் நிக்சனும் தான். இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கை வின் பண்ணி டிக்கெட்டை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த 2 பேரும் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிரும். அதுக்காக தான் பூர்ணிமா வின் பண்ணா போதும்னு நினைக்கிறேனே தவிர மத்தபடி இந்த கேவலமான ஜென்மங்களை பாக்குறதுக்கே நமக்கு கடுப்பா தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, பிரதீப்புக்கு எதிராக சதி பண்ணவங்களுக்கு எதிராக தான் நான் பேச போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, இப்போ எதுக்காக விஷ்ணுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் கண்டிப்பா அர்ச்சனா தாங்க, அதுல மாற்றுக்கிறதே இல்ல. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவங்கள பொறுத்தளவுல முட்டாள்தனமா எல்லாரும் சொல்றதும் உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்பி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்க வந்து யாரோட கேமையும் கெடுக்கல, கேவலமான வார்த்தைகள் பேசல, முதுகுல குத்துற மாதிரி வேலைகள் பண்ணல. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் பட்டத்துக்கு தகுதியான ஒரு நபர் அர்ச்சனா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல.
அதே நேரத்துல இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு தகுதியானவங்களும் தினேஷ், விசித்ரா மட்டும்தான். மீதி இருக்கிற யாருக்குமே அந்த தகுதி இல்ல அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல நாலாவது அஞ்சாவது இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு, மணி இந்த ரெண்டு பேருக்கும் அந்த தகுதி இருக்கு. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல டாப் 5க்கு எந்த 5 போட்டியாளர்கள் தகுதியானவங்க நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.